பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன் உள்ளிட்ட அதிகாரிகளை சிபிஐ கைது செய்த விவகாரம் தொடர்பாக இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் தீனதயாளன் இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் தன்ராஜ் வரைக்கும் கேட்கலாம். வணக்கம் தன்ராஜ், செய்தி குறித்து விவரம்.
ஆஹ் கண்டிப்பாக தனலட்சுமி, அதாவது புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் தலைமைச் பொது பொதுப்பணித்துறை அதிகாரியாக உள்ளவர் தீனதயாளன். ஆஹ் இவர் வந்து அந்த ஒப்பந்தங்களை, அதாவது இந்த பொதுப்பணி சார்ந்த ஒப்பந்தங்களை ஒதுக்குவதில் வந்து கமிஷன் பெற்றதாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் நேற்றைய தினம் காரைக்காலில் அவர் உட்பட மூன்று பேரை வந்து சிபிஐ அதிகாரிகள் வந்து கைது செய்தனர். இந்த சம்பவம் புதுச்சேரி முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டுமல்லாமல் அவரது அலுவலகம், அதாவது புதுச்சேரியில் அமைந்துள்ள பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் மற்றும் அவரது வீடு உள்ளிட்ட இடங்களில் சிபிஐ அதிகாரிகள் வந்து விசா ரைடு நடத்தி அங்கிருந்து பணம் மற்றும் ஆவணங்களை நேற்று தினம் பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவம் புதுச்சேரி முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இன்று புதுச்சேரி சட்டசபையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் இந்த கூட்டத்தொடரிலும் இந்த சம்பவம் வந்து எதிரொலித்தது. எதிர்க்கட்சி தலைவர் சிவா எழுந்து இது தொடர்பாக விவாதம் நடத்த வேண்டும், அதற்கு வந்து அவையை வந்து தனியாக நடத்த வேண்டும், மேலும் இந்த இது இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமணன் வந்து உரிய விளக்கம் அளித்து இந்த இந்த சம்பவத்திற்கு பொது பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தினார். இதற்கு வந்து சபாநாயகர் செல்வம் வந்து அனுமதி தர மறுத்ததால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து வந்து அமளியில் ஈடுபட்டனர். அப்போது எதிர்க்கட்சி தலைவர் சிவா வந்து சட்டப்பேரவைத் தலைவரின் இருக்கை முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட முயன்றார். இதனையடுத்து சபை காவலர்களை வந்து அவரை வந்து வெளியேற்றும்படி சபாநாயகர் செல்வம் வந்து உத்தரவிட்டார். இதனையடுத்து சபை காவலர்கள் எதிர்க்கட்சி தலைவர் சிவா உட்பட எதிர்க்கட்சியினரை குண்டுக்கட்டாக வந்து சபையிலிருந்து வெளியேற்றினர். இதனால் சபை முழுவதும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் சபையை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். ஏற்கனவே புதுச்சேரியில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சியினர் தெரிவித்து வந்த நிலையில் தற்போது பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளர் வந்து லஞ்சம் பெற்ற வழக்கில் சிபிஐ கைது செய்யப்பட்ட விவகாரம் புதுச்சேரிக்கு ஒரு தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளதாகவும், தொடர்ந்து இதுக்கு வந்து இந்த அரசு பொறுப்பேற்க வேண்டும் எனவும், தற்போது நடைபெற்று வரும் கூட்டத்தொடரில் இது பற்றி விவாதம் செய்வதற்கு இந்த அவையில் வந்து ஒரு நாள் ஒதுக்க வேண்டும், இதுக்கான முழு வந்து பொறுப்பையும் பொதுப்பணித்துறை அமைச்சர் வந்து ஏற்க வேண்டும், இது இது தொடர்பாக விவாதிக்க சபாநாயகர் அனுமதி தருவது மறுப்பது ஏன் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வந்து குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்து இந்த விவகாரம் இன்றைய தினம் முழுவதும் பேரவையில் எதிரொலிக்கும் எனவும் தெரிவி தெரிகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தன்ராஜ்.